ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை சொல்லித்தர யாரும் இல்லை. ஆரோ ஆரீராரோ யாரோ யாரறிவாரோ. சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க, சொல்லி கொடுக்கவும் குத்தம் இல்லை. வாழ்ந்து முடிச்சவன் கெட்டு போனா இங்கு கொண்டு போக ஒண்ணு மிச்சம் இல்லை. சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை சொல்லித்தர யாரும் இல்லை. ஆரோ ஆரீராரோ. சொந்தம் எல்லாம் யாரோ யாரோ, இங்கு பந்தம் எல்லாம் காணல் நீரோ. புத்தி கெட்டு போனே நானே, வாழ்க்கை தமிழ் பாசம் தானே, பாசம் ஒரு மோசம் தானே, நம்புவது வேஷம் தானே. சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க, சொல்லி கொடுக்கவும் குத்தமில்லை. வாழ்ந்து முடிச்சவன் கெட்டு போனா இங்கு கொண்டு போக ஒண்ணு மிச்சமில்லை. சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை சொல்லித்தர யாரும் இல்லை. ஆரோ ஆரீராரோ. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட கேப்டனோட பாட்டை பாடியிருக்கேன். ப்ளீஸ் கேப்டனுக்காக சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் M S Meenakshi Ragini.
Like and subscribe.
Okay, bye.
Bye.